லைவ்ல யாருமே வரல, அதனால கட் பண்ணிட்டு புதுசாக லைவ் கொடுப்போம். வணக்கம் வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வணக்கம் வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வணக்கம். ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க. இது என்னன்னு கரெக்டாக சொல்லுங்க பாருங்க. இது என்னன்னு கரெக்டாக சொல்கிறவங்களுக்கு ஒரு பரிசு இருக்குது, ஓகேங்களா? ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வணக்கம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஓடிடுங்க. வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். வந்துட்டீங்களா ப்ரோ? நானும் ஒரு புது லைவ் வந்துட்டேன். கடைசியில் யூடியூப் அப்டேட் கேட்டது, அப்டேட் கொடுத்துட்டு அப்படியே லைவ் வந்தாச்சு. திரும்ப பாருங்கள், அந்த ரெண்டாவது ஆள் வந்துடுறாங்க. ஆனால் யாருன்னு தான் கமெண்ட் பண்ண மாட்டாங்க போல. பார்ப்போம். நீங்கள் லைக் போட்டீங்க ப்ரோ. இன்னொரு ஆள் அங்கே ரெண்டு ஆள் காமிக்குதா உங்களுக்கு? ஃபோன் பண்ண ப்ரோ, அதான். Okay bro, okay bro, okay bro, super. பேசிட்டீங்களா? என்ன சொன்னாங்க? சாப்பிட்டாங்களாம்மா? எல்லாருமே எப்படி இருக்காங்க? ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பார்க்கலாம்.
ஓ, 11th அன்னைக்கு ஊருக்கு போகிறீங்களா? ஓகே. எல்லோரும் நல்லா இருக்காங்க bro. Okay okay, super super. எல்லோரும் நல்லா இருக்கணும், நல்லா தான் இருக்கணும். ஓகேங்களா? எல்லாரும் நலமா? Okay, super. Hi, hello, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அண்ணாவுக்கு கல்யாணம் இருக்கு, அதுக்கு தான் ஃபோன் பண்ணி வர சொன்னாங்க. அண்ணானா யாரு? பெரியப்பா பசங்களா, சித்தப்பா பசங்களா? வெயிட் ஜாலி தான். கல்யாணத்துக்கு போயிட்டு என்ஜாய் பண்ணுவீங்க. எல்லா ரிலேட்டிவும் வருவாங்க, அது ஒரு என்ஜாயாக இருக்கும். ஒரு சில டைமில் போர் அடிக்கும், என்னடா இதுன்னு. மாமா பையன், மாமா பையன் அண்ணனா? மச்சானா? Okay okay. மாமாவுக்கு கல்யாணம். ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? வணக்கம். நம்ம லைவை பார்த்துட்டு இருக்கோம், கமெண்ட் பண்ணுங்க. யார் யார் பார்க்குறீங்கன்னு கமெண்ட் பண்ணாதான் தெரியும். கமெண்ட் பண்ணலைன்னா ஒன்றுமே தெரியாது. ப்ரோ, மாமா பையன் மாமா ப்ரோ. உங்களுக்கு உங்களோட பெரியவங்க இருந்தால் மாமா, சின்னவங்களா இருந்தால் மச்சான், எப்படி வேணா வச்சுக்கலாம். Okay okay okay. Hi bro, how are you? Colombo, Sri Lanka. Okay bro, okay okay bro. Mohammed Asif, hi. MNM Shamil, how are you? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? முகமது ஆசிஃப் நல்லா இருக்கீங்களா? ஒரு வழியாக கமெண்ட் பண்ணிட்டாங்க. அவங்க புதுசாக வந்திருக்காங்க போல, ஸ்ரீலங்காவிலேருந்து கொலம்போவா அவங்க. ப்ரோ எப்படி இருக்கீங்க? கொலம்போ எப்படி இருக்கு ப்ரோ? ஆல்ரெடி அவங்க கமெண்ட் பண்ணிட்டாங்க, அவங்க சிஸ்டர் நினைக்கிறேன். ப்ரோ இல்லை. தேவா வா வா தேவா வா தேவா. எங்கே ஆளை காணாம பார்த்தா வந்துட்டியா? தேவா ப்ரோ வாங்க வாங்க வாங்க.
இது தேவாவா இல்லை வேற யாராவா தெரில, போக போகதான் தெரியும், பார்ப்போம். வணக்கம் வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வணக்கம், நல்லா இருக்கீங்களா? வணக்கம். ஆசிஃப் ப்ரோ எப்படி இருக்கீங்க? எம்என்எம் ஷமில் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? கொலம்போ எப்படி இருக்கு? வணக்கம் வணக்கம். என்ன சாப்பிட்டீங்க எல்லாரும்? சாப்பிட்டாச்சா? சாப்பிடலையா? என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். நோட் பண்றா, நோட் பண்றா, நல்லா நோட் பண்றா. இல்ல வெளியில போட்டு போனா மழை பெய்யுதுன்னு உள்ள போட்டேன், நீ அதை நோட் பண்ண பாத்தியா? அங்க நிக்கிற. இன்னும் ரைட் சைட்ல நீ பார்க்கல, அது இன்னும் நிறையா இருக்கும். ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வணக்கம். கேமரால தெரியல, அதுதான் பார்க்கல. Okay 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 bro, okay bro. அங்கே பாருங்க, மேலே பாருங்களா, 4 பேர் பார்க்குறாங்க. ஆனால் நீ ஒரு ஆள் தான் கமெண்ட் பண்ணுகிற. தேவாவும் ஆளை காணோம். தேவா ஹாய்ன்னு சொன்ன அவ்வளோதான். இன்னைக்கு ஈவினிங் ரெயின்லாம் இல்லை ப்ரோ. நேற்று மழை, இன்னைக்கு மழை இல்லை. முந்தானத்து மழை அது மாதிரி. இதுக்கப்புறம் வந்தால் வரலாம், அப்போ மழை. ஹாய் ஹலோ வணக்கம்.
ஹேமந்த் ப்ரோ, யாரோ வந்துட்டு கமெண்ட் பண்ணாமே இருக்கிறாங்க. ஆனால் யாரு தான் தெரியல. கொலம்போ ஆளை போயிட்டு வெளில போயிட்டு வராங்க. அப்போ ஜாலியாக இருக்கும் ஹாஸ்டலில் தூங்குறதுக்கு, ஜிகி ஜிகி ஜிகின்னு ஜில் ஜில் ஜில்னு. ஆமாம் தானே ப்ரோ? ஈவினிங்கில் மழை வருது, காலேஜ் லீவ் வர்றதுக்கு என்ன ப்ரோ இருக்குது? அதுவும் காலேஜ் மழை டைம் வருதுல்ல, அப்போ எதனா வெள்ளங்கள்லாம் வந்து லீவ் விடுவாங்க வருங்க. ஹாய் ஹலோ வணக்கம். ஜாலியாக தான் இருக்கும் ப்ரோ, ஜாலியாக தான் இருக்கும். காசா பணமா லீவ் விட்டால் தான் என்ன ப்ரோ? காசு தான் ப்ரோ, அவ்வளவும் ஃபீஸு தான், சும்மா இல்லை. நம்ம ஃபீஸ் கட்டியிருக்கோம் ஓகேங்களா? அவங்க லீவ் விட்டால் அவங்களுக்கு லாஸ் இல்லை, நமக்கு தான் லாஸு. ஹாய் ஹலோ வணக்கம். என்ன ஹேம்நாத், நம்ம ரெண்டு பேர் மட்டும் தான் பேசிட்டு வரோம், வேறு யாருமே வர மாட்டாங்க. என்னதான் ஆச்சு இந்த சேனலுக்கு? மறுபடியும் கேமரா தெரியுது பாரு. தப்பு தப்பு. என்னதான் ஆச்சு நம்ம சேனலுக்கு? நல்லா கல கல கலன்னு ஓடுது சேனலு. ஒரு நாள் வந்தானுப்பா, அதுல இருந்து தான் போல எல்லாம் பிச்சுன்னு ஓட்டாங்க. ஒரே நாள் தான் வந்தானுங்க கும்பலா. அதுதான் தெரியலையே, ஒரு பக்கத்தை மட்டும்தானே காட்டுறாங்க, மறு பக்கத்தை காட்ட மாட்டுறாங்களே.
வேற டொம்மு டொம்முன்னுது. இந்த மாதிரி இருந்தால் இன்வெர்டர் அடி வாங்கிடும். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எல்லார் வீட்லேயும் இப்போ இன்வெர்டர் வேறு புதுசு எடுத்து போட்டு வரோம். வாரண்டியில் தான் இருக்கும். அவுட் ஆஃப் வாரண்டியாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஓகே, நமக்கு எதனா வேலை வரும் பார்த்துக்கலாம். நம்ம வீட்லேயே வேலை வச்சிரும் போல் போகிற போக பார்த்தா கண்டிப்பாக நம்ம வீட்லேயே வேலை வைக்கும் போது டொம்மு டொம்மு டொம்முன்னு இன்வெர்ட்ரு. ஹாய் ஹலோ வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வணக்கம் வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். ப்ரோ சீசன் டைம் முடிஞ்சிச்சு ப்ரோ. சம்மர் தான் ப்ரோ சீசன். அதுக்கப்புறம் ரொம்ப அதிகமாக மழை வருது பாருங்க, அது சீசன் ப்ரோ. சம்மர் டைமில் தான் அதிக சீசன், ஓகேங்களா? அந்த டைமில் தான் வச்சு ஒரு காட்டு காட்டணும். சம்மரில் வந்து ஏசி இன்வெர்ட்ரு இந்த மாதிரி அதிகமாக போகும். மழையில் வந்து இன்வெர்ட்ரு செக்மெண்ட் மட்டும் பேட்ரி அடி வாங்காது. ஆனால் அது சம்மர் டைமில் பேட்ரி அடி வாங்கும். ஆனால் இந்த மழையில் பார்த்தீங்கன்னா பேட்ரி வந்து நல்லாயிருக்கும், இன்வெர்ட்ரு ப்ராப்ளம் ஆகி இஷ்யூ ஆகிடும். ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? சீர்காழி மேடம் அவங்க ஆளை காணா, எங்கே தான் போனாங்கன்னு தெரில, வருவாங்க. திவ்ய பார்கவி ஆளை காணா. உங்கள் வீட்லேயே இருக்கா லூமினஸ்? அது 17 வருஷம், 17 வருஷமா ஓடுதா? வேற லெவல் தான். பேட்டரி ரீசெண்டாக மாற்றினீங்களா இல்லை அப்படி தான் ஓடிட்டு இருக்குதா? பேட்டரி போயிட்டு இருக்குமா ப்ரோ? ஓரளவு யூஸ் பண்ணாமல் அப்படியே வச்சிருக்கீங்களோ? 17 வருஷத்துக்கு முன்னாடி லூமினஸ்னா இதுதான் இருந்திருக்கும், என்னது நியூமரிக் தான் இருக்கும். நியூமரிக் தானே வந்து லூமினஸாக மாறிடுச்சு இப்போ, கரெக்டா?
அப்படியே தான் ஓடுது. இது வரைக்கும் மாற்றலை எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். Okay okay bro, okay bro. நல்லா ஓடிச்சுன்னா இப்போ அதாவது டிஸ்டில் வாட்டர்லாம் கரெக்டாக ஃபில் பண்ணால் பேட்டரி லைஃப் நல்லாயிருக்கும். ஆனால் 17 வருஷம்ன்றீங்க, பெரிய விஷயமாச்சே ப்ரோ. இப்போ இந்த ஏரியா பக்கம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, எங்கள் ஏரியா பக்கம்லாம் வந்து 7 வருஷம், 8 வருஷம், 5 வருஷம் ஓட்டுறதே பெருசாக இருக்குது எல்லாருக்கும். இப்போ நான் ரீசெண்டாக மாற்றுறது பார்த்தீங்கன்னா நிறையா வந்து 5 வருஷம், 4 வருஷம், 5 வருஷம், 3 வருஷம் வாரண்டி செக்மெண்ட் முடிஞ்சோடனே நிறையா போயிடுச்சு, நிறைய மாற்றியாச்சு. ஹாய், ஹலோ, வணக்கம். பாலாக்கு நெட் பேக் முடிஞ்சிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன், அதனால தான் ஆளை காணோம். இல்லைன்னா வந்துட்டுருப்பான் கண்டிப்பா. Okay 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 okay, super super. வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலே இருக்கிற பெல் பண்ணி கிளிக் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் நிறைய பேர் ஆளை காணோம், எங்கே தான் போனாங்கன்னு தெரியல. ஹேம்நாத் ப்ரோ, லைவ் முடிச்சிடலாமா? டயர்டாக இருக்குது, நாளைக்கு பார்க்கலாம். ஓகேங்களா? பாய் பாய். குட். உங்களுக்கு ஒன் டேக்கு எவ்வளோ நெட்டு ப்ரோ? ப்ரோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5G mobile, 5G சிம்ன்றதுனால அன்லிமிட்டட் தான் நமக்கு. மூணாவது லைக் வந்தது, யாரையாவது வந்திருக்காங்க போகுது. சரி, யாராக இருந்தாலும் நாளைக்கு பேசிக்கலாம். பாய் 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 பாய். வணக்கம், thank you.